Kovai அவிநாசியில் திறக்கப்பட்டிருக்கும் தமிழகத்தின் மிக நீண்ட பாலத்திற்கு GT நாயுடு மேம்பாலம் என தமிழக அரசு பெயரிட்டிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் ரிப்பன் வெட்டி பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார். பாலத்திற்கு அறிவியலாளர் GT நாயுடுவின் பெயரை சூட்டப்போகிறோம் என கூறியவுடனேயே கடும் விமர்சனங்களும் எழத் தொடங்கிவிட்டன. ஏனெனில் அதற்கு 2 நாட்களுக்கு முன்பு தான் தெருக்கள் மற்றும் ஊர்களின் பெயர்களில் இருக்கும் சாதி பெயர்களை நீக்க வேண்டும் என இதே அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டிருந்தது. சாதிகளின் பெயரை களையச் சொன்னவர்களே புதிதாக கட்டப்பட்ட மேம்பாலத்திற்கு GT நாயுடு பாலம் என பெயரிட்டதுதான் பிரச்சனை. பெயர்களுக்கு பின்னால் சாதியை சேர்த்துக் கொள்ளாமல் இருப்பது தமிழகத்தின் பெருமை. இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் பெரும்பாலானோர் தங்களின் பெயருக்கு பின்னால் சாதியை போட்டுக் கொள்வதில்லை. சாதிய வெறி ஊறி போயிருப்பவர்கள் கூட தங்களின் பெயருக்கு பின்னால் வெளிப்படையாக சாதியின் பெயரை போட்டுக்கொள்ள வெட்கப்படுவார்கள். இந்த நிலையை எட்ட தமிழகம் சமூக ரீதியாக நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது. மேலும் இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், கடந்த காலங்களில் சாதி அடிப்படையில் பல தலைவர்களின் பெயர்கள் புழக்கத்திற்கு வந்த நிலை பெற்றுவிட்டன. ஆனால் அதன் மூலம் அவர்கள் சாதி பார்த்தார்கள் என்று பொருள் கொள்ள முடியாது. உதாரணத்திற்கு சாதி ஒழிப்பு அரசியலை முன்னெடுத்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி VR Krishna Iyer மற்றும் சாதியை ஒழிய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த இடதுசாரி சிந்தனையாளர் EMS Namboothiri ஆகியோரின் பெயரிலும் சாதிய பெயர்கள் இருந்தன. சாதி ஒழிப்பு அரசியல் வலுப்பெறுவதற்கு முன்பிருந்த காலங்களில் சில தலைவர்களின் பெயர்கள் சாதி அடையாளத்தோடு அழைக்கப்பட்டன என்பதால் அந்த அடையாளங்களை இப்போதைக்கு அழித்து புதிய தலைமுறையினருக்கு அவர்களுக்கு அடையாளப்படுத்த முடியாமல் விட்டுவிடக்கூடாது. அவர்கள் எந்த அடையாளத்தோடு அறியப்பட்டார்களோ அந்த அடையாளத்தை இன்று கொண்டு வருவதானால் நாம் சாதியை வளர்க்கிறோம் என்று ஆகாது. இதை அரசியலாக்க வேண்டிய தேவையில்லை. அரசு GT நாயுடு என்ற பெயரில்தான் அவரை அடையாளப்படுத்த முடியும் என்று ஒரு முடிவை எடுத்திருப்பதனால் அது சாதியை வளர்ப்பதற்காக இருக்காது என்று நாம் நம்புவோம் என்று thirumavalavan தெரிவித்துள்ளார்.